காவியம் பாடவா காதலே.
ஏய், என்ன ரொம்ப நடிக்கிறியோ?
இல்லைங்க, உண்மையாவே வலிக்குது, அதான் அழுதுட்டு இருக்கேன். எதுக்குங்க இப்படி போட்டு அடிச்சிய?
உனக்கு ஒண்ணும் தெரியாதோ எதுக்கு அடிச்சேன்னு? ஒழுங்கா வீட்டுல இருக்கத விட்டுட்டு இங்க வந்து அடுத்தவங்க குடும்பத்துக்கு எடுக்க பாக்குறியோ?
ஐயோ, நான் எதுவுமே பண்ணலங்க. ராசாத்தி அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் வந்தேன்.
அவைய நல்லா குத்துக்கால மாதிரி தான் இருக்காவ. அவையில பாத்துக்கிட நீ வந்திருக்கியோ? இத வேற நான் நம்பணும் போல. உன்னால நம்ம பிள்ளை வாழ்க்கை நாசமா போக போகுது செல்லம்மா. இங்க மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சா நம்ம மாப்பிள்ளைய ரெண்டாவது கல்யாணம் முடிச்சிருவேன்னு சொல்லியாரு என்கிட்டயே.
ஐயோ,
உனக்கு அதுல இப்ப சம்மதமா? மத்தவிய குடும்பத்தை கெடுக்க நடிச்சா தான் குடும்பம் தானா கெடுத்து பாத்தியா? இப்பயாவது திருந்தவே இல்ல திருந்தாம தான் என்ன இருப்பியா?
ஏங்க, நான் எப்பயோ திருந்திட்டேங்க. நான் ஒரு தப்புமே செய்யலைங்க. இந்த கல்யாணத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. எல்லாம் உங்க அக்கா வேலைதான். நான் இப்ப இங்க வந்து இருந்தது தாங்க தப்பா போச்சு. என்னைய தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க.
நீங்க வந்து இருந்தாலும் அதான் மாப்பிள்ளை தப்பா நினைக்காம. உன்னை யார் இங்க வர சொன்னது?
நீங்க தாங்க.
உவ்விய போன் போட்டதுனாலதான் இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது. எங்க அக்காவும் சரியில்லை, ராசாத்தி மைனியும் சரியில்லை. உடனே கிளம்பு, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க, ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வரனே.
எதுக்கு மொத்தமா குடும்பத்தை கெடுத்துடணும் தானே? என்ன சொல்லுவா, நீ திருந்தவே மாட்டியோ?
ஐயோ இல்லைங்க, நீங்க அடிச்ச அடியில போய் எனக்கு தாங்க உடம்பு முடியாம போயிட்டு. ஒரு வாரம் இங்கே இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரனே.
ஒரு நிமிஷம் கூட நீ இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது. இருந்தா டைவர்ஸ் நோட்டீஸ் தான் வரேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ
மரியாதையா போய் என் கூட கிளம்பி வீட்டுக்கு வரதா இருந்தா வா, இல்ல இங்கே இருக்க கூடாது, உங்க வீட்டுக்கு போயிரு.
வேண்டாங்க, வேண்டாம், நம்ம வீட்டுக்கே வரேன்.
முகத்தை தொடச்சிட்டு வா.
ம், சரிங்க. வெளியே நீ அடிச்சேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ஹம், கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடணும். வா போவோம்.
ஐயோ, அந்த மனுஷன் இடுப்புலயே மிதிச்சு இடுப்பெலும்பு முறிச்சிட்டாரே. நான் எப்படி நடந்து வீட்டுக்கு போவேன்?
ஏக்கா,
என்ன தம்பி?
நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்க்கா.
தம்பி, ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு வந்த உடனே ஓடியா?
இங்க பாருக்கா, நான் ஒண்ணு சொல்லியும் கேட்டுக்க. முதல்ல இந்த மாணிக்கத்துக்கு கல்யாணம் பண்றேங்கிற பேச்சை விட்டுரு. அதால இப்ப எங்க பிள்ளை வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிட்டு.
தம்பி சாரத்துக்கு பாரு, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஏன்க்கா சம்மந்தம் இல்லைங்க? எங்க மாப்பிள்ளையோட அத்தை மக தான் அந்த குழந்தை. சொந்த அத்தை மக வாழ்க்கை நாசமா போனதுக்கு என் பொண்டாட்டி காரணம்னு நினைக்காத, என் மகளும் காரணம்னு நினைக்காத. அதனால இந்த கல்யாணங்கிற பேச்சை இதோட விட்டுருக்கா.
இங்க பாரு தம்பி, அனுஷ்கா பிள்ளை எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அவளை ஏன் இந்த குடும்பம் தப்பா நினைக்குது? அவ இருக்கும்போது என்னையும் செல்லமாவே ராசாத்தி எப்படி தப்பா நினைக்காம இருக்கும்?
ஏக்கா நீ செய்யறது மட்டும் சரியோ? மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறியக்கா? இது மட்டும் ரொம்ப நல்ல விஷயமா? ஒழுங்கா இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு குழந்தைய வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கா. மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணுங்கிற நினைப்பை இதோட விட்டுரு. அப்பதான்க்கா என் பிள்ளைய அவிய ஏத்துக்கிடுவாவ.
இங்க பாரு சரத்குமாரி, என் மகன் வாழ்க்கைய வச்சுக்கிட்டு உன் மகன் வாழ்க்கைய விளையாட வேண்டாம்னு சொல்லி வை. ஏன்னா அந்த பேரவியல பார்த்தா நான் சொல்லியே.
ஏக்கா சொல்லிலாம் மாப்பிள்ள கேட்க மாட்டாரு. அவரே ரொம்ப கோபத்துல இருக்காரு. என்கிட்டயே கோபமா தான் பேசினாரு. என் மகிட்ட இன்னும் கோபமா பேசியிருக்காரு. பாவம் பிள்ளை உட்காந்து அழுதுட்டு இருக்காக்கா. அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சா மாணிக்க கல்யாணத்தை நிறுத்துக்கா. இல்ல அவ எப்படியோ போட்டோன்னு நினைச்சா உன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு வை. இதுக்கு மேல எங்களுக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா ஒண்ணு, மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிச்சா நாங்க இந்த வீட்டு பக்கமே வரமாட்டோம்.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
ஏக்கா உனக்கு தம்பி வேணும்னு நினைச்சா இந்த கல்யாணத்தை நிறுத்து. அந்த பிள்ளைய வீட்டுக்குள்ள கூப்பிடு. இதுல குழந்தையோட வாழ்க்கை மட்டும் இல்ல, என் மக அனுஷ்கா வாழ்க்கையும் தான் இருக்கு. இதுக்கு மேல வா விருப்பம்க்கா, நாங்க கிளம்புறோம். ஏய் வா போவோம். இங்க இருந்தா இந்த ஊரே கெடுத்துருவா.
ராசாத்தி, என் தம்பி வேற இவ்வளவுக்குள்ள கோவப்பட்டுட்டு போறான். இதால அனுஷ்கா பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு போயிரும் போல தெரியுது. பேசாம இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோமா? மைனி என்ன சொல்றீங்க மைனி? அந்த பொண்ணு வீட்டுக்காரவிய நம்மள பத்தி என்ன நினைப்பாவ? உங்களை விடுங்க, என்னைய பத்தி என்ன நினைப்பாவ மைனி? நீங்க தான் என் மகனுக்கு உடனே பொண்ணு பாருன்னு சொன்னீங்க. உங்களை நம்பி தானே நான் பொண்ணை பார்த்தேன். நீங்க என்னடானா இப்ப மாத்தி பேசுறீங்க. இதனால உங்க தம்பி மட்டும் தான் கோவமா இருக்காவ்ல, எங்க அண்ணன் கூட தான் என் மேல கோவமா இருக்கான். இப்போ நம்ம பண்றது எல்லாருக்குமே தப்பா தான் தெரியும் மைனி. ஆனா கொஞ்ச நாள் போன பிறகுதான் நம்ம சரியா பண்ணியிருக்கோம்னு எல்லாருக்கும் புரியும். இல்ல ராசாத்தி, அனுஷ்கா பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிரும்ல. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மைனி. அந்த பிரவீன் பையன் ரொம்ப நல்ல பையன். அவன் அப்படிலாம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டுலாம் போக மாட்டான். இது சும்மா மிரட்டுறதுக்காக தான் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பான். அப்படிலாம் அவன் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டான் மைனி, நீங்க பயப்படாதங்க. இல்ல ராசாத்தி, தம்பி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு போறான்ல. கல்யாணத்தை முடிச்சா நான் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால கல்யாணத்தை நிறுத்திடுவோம். மைனி, உங்க தம்பி அப்படிதான் சொல்லுவாரு. இப்ப ஏதோ அவர் கோபத்துல பேசிட்டு போறாரு மைனி. நாளைக்கு பிரவீன் அனுஷ்காவை கூட்டிட்டு போன உடனே உங்க வீடு தேடி வரதான் போறாரு. நீங்க இதுக்கு பயந்துட்டு மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிக்காம இருந்துறாதுங்க மைனி. அப்புறம் இந்த குழந்தை இந்த வீட்டுக்குள்ள வந்து குத்த வச்சுட்டு உங்களால வெளியே அனுப்பிடுவா. ஏன் எப்படி வேணாலும் பொய்ய சொல்லி இந்த சொத்து முழுக்க எழுதி வாங்கிடுவா மைனி. அவ்வளோ பெரிய பொய்யாங்க நீ. அதனால இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க கரெக்டான வாய்ப்பு. இதை மட்டும் தவற விட்டுறாதுங்க மைனி. விட்டுட்டியே அப்புறம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. செவ்வாய்க்கிழமை கல்யாணத்துக்கு அவிய சம்மதிச்சிட்டாவ. இப்பவே அவிய கிட்ட வேண்டான்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த பிள்ளையோட வாழ்க்கையும் கெடுத்த மாதிரி ஆயிரம்ல. இங்க பாரு ராசாத்தி, இது வரைக்கும் அந்த பொண்ணை நான் கண்ணால கூட பார்க்கல, என் மகனும் பார்க்கல, அந்த பிள்ளையே எங்களை பார்க்கல. வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு தான் வந்திருக்கோம். இதுல எப்படி அந்த பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போவான்? நீ பேசாம அவங்க கிட்ட இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிரு. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. என் தம்பி வேற ரொம்ப வருத்தப்பட்டுட்டு போறான். அனுஷ்கா பிள்ளை வாழ்க்கை வேற இதுல இருக்கு பத்தியா? நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ண போய் அவ வாழ்க்கை பாதிச்சிருச்சுன்னா என்ன பண்ண? மைனி, நீங்க அந்த குழந்தைகிட்ட சவால் விட்டுருக்கீங்க மைனி. இப்ப நீங்க பின்வாங்கி போனா என்ன அர்த்தம்? அந்த குழந்தை வாசல்லே உட்கார்ந்து சிரிப்பா மைனி. உங்களை இதுக்கு பிறகு மதிக்கவே மாட்டா. என்னதான் இருந்தாலும் இவைய நம்மளுக்கு பயந்துட்டாவன்னு நினைப்பா. அவதான் மைனி இந்த பிரவீன் எல்லாம் தூண்டி விட்டுருப்பா. அப்படி பேசுனா அவதான் சொல்லியும் கொடுத்துருப்பா. எதுக்கு நீங்க தோத்து போனோங்கிறதுக்காக. நீங்களும் அவன் நினைச்ச மாதிரியே நடக்கிறிய பத்தியலா? அதான் மைனி என்னால தாங்க முடியல. நான் சொல்றது கேளுங்க, நல்லபடியா கல்யாணத்தை முடிப்போம். இல்ல ராசாத்தி, நம்ம அனுசுகா பிள்ளை வாழ்க்கை ஏதாவது ஆயிட்டுனா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மைனி. பிரவீனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ரொம்ப நல்ல பையன். நீங்களே அடிக்கடி சொல்லியிருக்கீல்ல. ஆமா சொல்லியிருக்கேன், அவன் நல்ல பையன் தான். இருந்தாலும் அவிய சொந்தம் இந்த குழந்தை, சொந்த அத்தை மகா, அவளுக்காக பாப்பல்ல. மைனி, அவளுக்காக பார்த்தா அவன் வாழ்க்கை தானே நாசமா போவான். அந்த பையன் விவரமான பையன் தான், அவனுக்கு தெரியாதா? நானே என் மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிக்கேன். மாணிக்கத்தை விட அந்த பையன் சின்ன பையன் தான், அவனுக்கு முடிக்க மாட்டாவ்ல? இல்ல பொண்ணுதான் கிடைக்காதா? என்ன பேசிய ராசாத்தி? மைனி, நீங்க கவலைப்படாதீங்க. பிரவீனுக்கு இன்னொரு கல்யாணம் முடியாது. அத நான் பாத்துக்கிறேன் மைனி. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நான் பண்றேன். நம்ம மாணிக்கத்துக்கு முதல்ல கல்யாணத்தை முடிப்போம். அதுக்கு பிறகு இந்த பிரவீன் பையன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன்னு துள்ளுனான்னு வச்சுக்கிடுங்க, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம் மைனி. ஐயோ, அது என்ன பெரிய பிரச்சனை ஆயிருமே ராசாத்தி. என் தம்பி அதுக்கு பிறகு என் முகத்திலேயே முழிக்க மாட்டான். சரி மைனி, அப்ப பிரவீன்ட்ட நான் பேசியேன். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் மைனி, நான் இருக்கேன் உங்களுக்கு. நம்ம மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிச்சே ஆகணும். இல்ல இந்த குழந்தை உங்க யாரையுமே நிம்மதியா இருக்க விட மாட்டா. என் அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் மைனி. அதுக்காக தான் நான் இவ்வளவுக்குள்ள போராடிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை மட்டும் விட்டுறக்கூடாது மைனி, சொன்னா புரிஞ்சுக்கங்க. அப்புறம் அந்த குழந்தை மட்டும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா யாரையுமே நிம்மதியா இருக்க விட மாட்டா. உங்களையும் அண்ணனையும் கூட வெளியே துரத்திடுவா மைனி. ஏன் நாளைக்கு மாணிக்கத்தை கூட துரத்திட்டு இது அவ வீடுன்னு சொல்லுவா. சரியான பொய்காரி, ஏமாத்துக்காரி. உங்க ரெண்டு மவனு வழியும் நிம்மதியா வாழவே விட மாட்டா. ஆமா ராசாத்தி, நீ சொல்றது சரிதான். அந்த குழந்தை சரி கிடையாது. சோத்துக்காக குழந்தை உண்டாயிட்டேன்னு சொன்னவா சொத்துக்காக என்ன வேணாலும் சொல்லுவா. அதனால நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அதுக்கு பிறகு எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கிடுவோம். ம், இப்பதான் கரெக்டான முடிவுக்கு வந்திருக்கேன் மைனி.
குழந்தை, நான் என் பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேம்மா. அவ செஞ்சது தப்புதான், அதுக்கு எங்களை மன்னிச்சிரு. மாப்பிள்ளைகிட்ட சொல்லி என் மகளை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டு போய் நல்லபடியா வாழ சொல்லுமா. பாவம் அனுஷ்கா அழுதுகிட்டே இருக்கா.
சித்தப்பா, அப்படின்னா உங்க மக வாழ்க்கை மட்டும் நல்லா ஆயிட்டுனா உங்களுக்கு கவலையே இல்லை, அப்படித்தானே? என் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படித்தானே நினைக்கிறீங்க சித்தப்பா?
நான் எப்படிமா அப்படின்னு நினைப்பேன்? நீயே எனக்கு இன்னொரு மக மாதிரிதான். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நினைக்கேன். எங்க அக்கா கிட்ட உனக்காகவும் பேசிட்டு தான் வந்திருக்கேன்.
சித்தப்பா, நீங்க என்னதான் சொன்னாலும் அத்தை ஏத்துக்கிட மாட்டாவ. எப்படி என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் புதன்கிழமை பண்ணி தான் வைக்க போறாவ.
கல்யாணம் செவ்வாய்க்கிழமையே நடக்க போகுது, புதன்கிழமைன்னு சொல்லிட்டு நிக்க போறேன். அப்ப சரி, யாராலையும் இந்த கல்யாணத்தை தடுக்க முடியாது.
குழந்தை கவலைப்படாதம்மா, மாணிக்கத்துக்கு இன்னொரு கல்யாணம் நடக்காது. புதன்கிழமை நான் வாரேன். என்னைய மீறி எங்க அக்கா எப்படியும் மாணிக்கத்தை கூட்டிட்டு போய் இன்னொரு கல்யாணம் முடிச்சு வைக்கான்னு நானும் பாக்கேன்.
இதுதான் நம்பர் ஒன் காமெடி. செவ்வாய்க்கிழமை கல்யாணத்துக்கு புதன்கிழமை வராராம்ல, நல்லா அழகா தடுத்துருவாரு.
சித்தப்பா, நீங்க இப்போ அத்தைட்ட பேசுனதுக்கு என்ன சொன்னவ?
எங்க அக்கா சொன்னதே தாம்மா சொல்லிட்டு இருக்கா. நான் எங்க அக்கா கிட்ட மாணிக்கத்துக்கு இன்னொரு கல்யாணம் முடிஞ்சா நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயாவது மனசு மாறுறாளான்னு பாப்போம். நீ கவலைப்படாதம்மா, புதன்கிழமை நான் வாரேன். எதுவா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணு.
ம் சரி சித்தப்பா.
குழந்தை செல்லம், சித்தி போயிட்டு வரமா.
என்ன சித்தி, அடி வாங்கினால பாசம் கொப்பளிக்குதோ?
ஆமாண்டா செல்லம், திருந்திட்டேன். புதன்கிழமை உன் புருஷன் கல்யாணத்துக்கு சித்தப்பாவை அனுப்பி விடியே.
என்னது?
நிறுத்துறதுக்குங்க, நிறுத்துறதுக்கு. நாங்க போயிட்டு வரட்டுமாடா செல்லம்?
ஆ சரி சித்தி, பாய். என்னமோ வந்துடுறாங்க.
ம், பியார்ல போவா. இவளே இதுக்கு மேல இந்த வீட்ல இருக்க முடியாது. என்னையா சொல்லியா? செவ்வாய்க்கிழமை நாங்க யாருன்னு தெரியும் அவளுக்கு.
குழந்தை போயிட்டு வரோம்.
ஆ சரி சித்தப்பா, புதன்கிழமை கண்டிப்பா வந்துருங்க.
ம் சரிம்மா.
எப்பாடா, நம்ம கூட சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்ததுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு. சித்தப்பா எப்படியும் அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாவ.